முருகா சரணம். Deiveega Vibes நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற தெய்வம் யாருன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த யோக நரசிம்மரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நரசிம்மர்னாலே நம்ம எல்லாருக்கும் கவனத்துக்கு வர்றது என்னென்னா, பிரகலாதனோட கதையும் இரண்ய கசிவு வதமும் தான். உலக மக்கள் அனைவருக்கும் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் இறைவன்ற தத்துவத்தை உணர்த்ததுக்காக எடுக்கப்பட்டது தான் அந்த நரசிம்ம அவதாரம். இறைவன் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபு வதம் முடித்த பிறகு அவரோட ஆக்ரோஷ நிலையை வந்து தணிஞ்சு யோக நிலைக்கு வராரு. அப்போ வந்து மக்கள் எல்லாரும் பக்த கோடிகள் எல்லாரும் கேட்டுக்கிறதுக்கு இணங்க அங்கங்கே அங்கங்கே ஒரு சில குன்றுகளில் ஒரு இடங்களில் வந்து காட்சி அளித்து அங்கே வந்து அருள் பாலிச்சுட்டு வராரு. அந்த மாதிரியான ஒரு இடம்தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து சோளிங்கன்ற ஊரில் மலை மேலே அமைஞ்சிருக்கு yoga narasimha ஆலயம்ன்ட்டு. இங்கே வந்து இறைவன் வந்து யோக நிலையில் அமர்ந்திருக்கிறாரு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசத்தில் அறுபத்தைந்தாவது தலமாக அமைப்பெற்று அமைப்பெற்றிருக்கு. இங்குள்ள நரசிம்மர் பார்த்திங்கன்னா பதினோரு மாதங்கள் யோக நிலையிலும் ஒரே ஒரு மாதம் கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதாகவும் இங்கே ஐதீகம் இருக்குது. இறைவன் வந்து நம்மாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய மூவராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. சோழ சிம்மபுரம்ன்றது தான் வந்து இந்த ஊரோட பேர். பிற்காலத்தில் அது வந்து சுருங்கி சோளிங்கன்ற ஊராக அழைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, திருக்கடிகைன்ற ஒரு இன்னொரு பேரும் இந்த ஊருக்கு இருக்குது. திருக்கடிகைன்னா நேரத்தை குறிப்பது. இதிலே வந்து திரு கடிகை அப்படின்னு வருது இல்லைங்களா? கடிகைன்னா இருபத்தி நான்கு நிமிடங்களை குறிப்பதாக சொல்லப்படுது. இருபத்தி நான்கு நிமிடங்கள் இந்த கோயிலில் இறைவனை தரிசிச்சுட்டு உட்காந்து நம்ம தியானம் பண்ணோன்னா நம்மளோட துன்பங்கள்லாம் வந்து நொடி பொழுதில் அவர் போக்கிடுவார்ன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மலையோட உயரம்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது அடி உயரமாக உள்ளது. இங்கே இந்த மலைக்கு நம்ம போகிறதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிகள் வந்து கடந்து தான் மலையில் இறைவனை போய் தரிசிக்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு நம்மளுக்காக வந்து ரோப் கார் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. மூணே நிமிஷத்தில் நம்ம மலை ஏறிடலாம், இறைவனை தரிசனம் பண்ணிவிட்டு மூணு நிமிஷத்தில் நம்ம கீழே இறங்கிடலாம். எந்த ஒரு இதுவும் இல்லை பாருங்கள். வசிஷ்டர் தான் வந்து ரிஷிகளுக்கெல்லாம் வந்து பிரம்ம ரிஷின்ற பட்டத்தை வழங்குறாரு. விஸ்வாமித்திரர் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டாரு, அவருக்கு வந்து பிரம்ம ரிஷி பட்டமே கிடைக்கல. கடைசியில் இந்த தலத்தில் வந்து தான் இருபத்தி நான்கு நிமிடங்கள் இறைவனை நோக்கி தியானம் பண்ணுறாரு விஸ்வாம் விஸ்வாமித்திரர். வசிஷ்டர் தானே முன் வந்து விஸ்வாமித்திரருக்கு இந்த தலத்தில் தான் வந்து பிரம்ம ரிஷின்ற பட்டத்தை கொடுத்ததா சொல்லப்படுது.
சப்த ரிஷிகளாக விளங்கக்கூடிய வசிஷ்டர், கௌதமர், காசியப்பர், அத்ரி, ஜமதக்னி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் ஆகிய ஏழு பேருக்காகவும் ராமபிரான் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க ஏழு ரிஷிகளை வந்து தவம் பண்ணுறப்போ காலகேய அப்படின்ற ரெண்டு அரக்கர்களோட தொல்லைகளால் தவம் வந்து கலையக்கூடாது அப்படின்றதுக்காக ஆஞ்சநேயரை அங்கே வந்து வதம் பண்ணுறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அது அது மட்டும் இல்லை, நரசிம்மர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சங்கு சக்கரம் ரெண்டுத்தையும் வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுத்து அவர் அரக்கர்கள் அழிக்கிறதுக்கு உதவி பண்ணுறாரு. நரசிம்மர் மலை கோயிலுக்கு பக்கத்திலே ஒரு சிறிய மலை இருக்குது. அங்கே தான் வந்து ஆஞ்சநேயரை வந்து ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. ஆஞ்சநேயரோட கண்கள் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மரோட பாதம் தெரிகிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற மலையில இருந்து நரசிம்மரோட பாதம் தெரிகிற மாதிரி ஜன்னல்கள் அமைச்சு வச்சுருக்காங்க. என்றைக்குமே வந்து ஞாயிறு செவ்வாய் ஆகிய ரெண்டு நாளில் வந்து கூட்டம் ரொம்ப அலைமோதுங்க. அதுவும் கார்த்திகை மாதத்தில் அவர் வந்து நெற்றி கண்ணை திறந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுனால கூட்டம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். வெளியூர்ல இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் நிறைய மக்கள் வந்து அவரை தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் அவரை தரிசிக்கணுன்னா நம்மளோட கர்ம வினைகள் தீருது அப்படின்ற பட்சத்தில் தான் அவர் நினச்சா மட்டும்தான் நம்மளால் இந்த கோயிலுக்கு போக முடியும். இந்த yoga narasimha ஆலயம் செல்லும்போது அந்த சன்னிதானத்தில் இருபத்தி நான்கு நிமிடங்கள் கண்களை மூடி நம்மளோட பிரச்சனைகளை அவர் முன்னிறுத்தி தீர்த்து வையப்பா நரசிம்மா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். குடும்ப பிரச்சனையா, குழந்தையின்மையா, வேலையின்மையா, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அவர். அவரை வந்து சொல்லக்கூடிய மூல மந்திரம் வந்து நம்ம ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோக நரசிம்மரோட அமிர்தவல்லி தாயாரும் அருள் பாலிக்கிறாங்க. ஐயனே நரசிம்மா, என் இறைவா, எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட உடனே வந்து நம்மளுக்கு அருள் பாலித்து நம்மளோட துன்பங்களை போக்குற யோக நரசிம்மரை தரிசனம் ப பெற்று அனைவரும் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.